அனைவருக்கும் வணக்கம். நான் என்ன மலரவன் தோழர் பேசுறது இப்போ? ஆமா, எல்லாத்தையும் வந்து தோழர் கம்பைன் பண்ணி எல்லாத்தையும் ஒரு கிளியர் பிக்சரா கொடுத்துட்டாரு. இருந்தாலும் சில புள்ளிகள்ல நின்று நான் வந்து இந்த சிறுகதை தொகுப்பு குறித்து பேச நினைக்கிறேன். தோழர் நவமகன் அவரோட இந்த சிறுகதை தொகுப்பு வந்து ஒரு 10 கதைகளை உள்ளடக்கியது. வெவ்வேறு காலகட்டங்கள்ல வெவ்வேறு இதழ்கள்லையும் அவர் இந்த சிறுகதையில இருக்கக்கூடிய கதைகள் வேறு வேறு இதழ்கள்லையும் எழுதப்பட்டது. இந்த கதைகள் வந்து எந்த ஆண்டு வெளியிடப்பட்டதுங்கிறதையும் நம்ம குறிப்பிட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அது பொதுவா எனக்கு இந்த சிறுகதை தொகுப்பு சம்பந்தமா வாசிக்கும் போது எனக்கு ஏற்பட்ட வாசிப்பு அனுபவம் அப்படிங்கிறது ரொம்ப புதுசா இருந்தது. துவக்க நிலை வாசிப்புல இருக்கக்கூடிய, குறிப்பா புலம்பெயர் இலக்கியம் தொடர்பான வாசிப்புக்குள்ள இருக்க என்னை போன்றவர்களுக்கு நிச்சயம் இந்த சிறுகதை தொகுப்பு என்பது வந்து ஒரு புதிய அனுபவம் தான். காரணம் என்னன்னா, புகலிட இலக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது பெரும்பாலும் அவங்க போர் நாட்டுல நடக்கக்கூடிய போர், அதை கடந்து நாட்டுல இருந்து அவங்க எங்க போகணுன்ற ஒரு இலக்கு இல்லாம, ஒரு தெளிவு இல்லாம எங்கேயோ பயணம் பண்ணுவாங்க. ஸோ அது அந்த பயணம் சார்ந்த அனுபவங்கள், வழிகள், அது தொடர்பான செய்திகள், ஏதோ ஒரு நாட்டுல வந்து அவங்க தஞ்சம் அடைஞ்சதுக்கு அப்புறம் அங்க நடக்கக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், அவங்களுடைய அகதி முகாம்கான அகதி முகாம்ல அவங்களுக்கு இருந்த பிரச்சனைகளாகட்டும், இல்ல அகதிக்கான தஞ்சம் கோருவதற்கான அந்த அலுவல் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், இப்படி பல செய்திகள் வந்து அவங்களுக்கு சொல்வதற்கு வந்து இருக்கும். ஸோ இந்த சிறுகதை தொகுப்பு வந்து முழுக்க முழுக்க எனக்கு எப்படி கடத்தப்பட்டது, நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, இது மனித உறவுகள் சம்பந்தமான அந்த உணர்வு நிலைகளை வந்து ஒவ்வொரு கதைகள்லையுமே நமக்கு சொல்லிக்கிட்டே வந்த மாதிரி தான் எனக்கு உணர்த்தியது. உதாரணத்துக்கு நான் ஒரு ஒரு கதைகள்ல சில விஷயங்களை வந்து நான் பாயிண்ட் பண்ணி காட்ட விரும்புகிறேன். ஸோ இந்த சிறுகதை தொகுப்புல ஆச்சியும் எஸ்தரும் அப்படின்ற ஒரு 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 கதை வந்து நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது எனக்கு அந்த கதை படிக்கும்போது. எப்படின்னா, அதுல வந்து எஸ்தர் அப்படின்றவங்க வந்து எரித்ரிய நாட்டை சேர்ந்த ஒரு பெண். அவங்க ஆச்சி வந்து பார்வதி ஆச்சிங்கிறவங்க இலங்கையிலிருந்து இங்க வந்தவங்க. ஸோ இந்த எஸ்தர்ன்ற பெண்ணை பத்தின அறிமுகம் கொடுக்கும்போது அவர் ஸ்டார்ட் பண்ணுவாரு, உள்நாட்டு போரில் கணவனை இழந்த ஒரு எரித்ரிய நாட்டு பெண் தன்னோட நாட்டுல இருக்கக்கூடிய பல பெண்களை போல இவளும் ஒருத்தி அப்படின்றதுல இருந்து துவங்குவாரு அவங்க எஸ்தர் பத்தின அறிமுகம் கொடுக்கும்போது. அப்போ ஈழம் சம்பந்தப்பட்ட ஐ மீன் புலம்பெயர்ந்து அங்க இருக்கக்கூடியவங்கள்ல நம்ம ஈழத்தமிழர்களை பத்தின ஒரு சிந்தனை ஓட்டம் நமக்குள்ள ஓடுது இல்ல, இவர்களை போல பல எத்னிசிட்டிஸ் வந்து அங்க இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் பின்னாடியும் ஒரு துன்பவியல் தொடர்பான விஷயங்கள் வந்து அங்க நிகழ்ந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஹிண்ட்டை வந்து இந்த நமக்கு புரியுது. ஸோ நமக்கு அணுக்கமா இருக்கிற அந்த ஈழத்தமிழர்களை கடந்து இதை போல பல இனக்குழுக்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு இன்னல்களுக்குள்ள அங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறத வந்து அது எனக்கு ஒரு மாதிரி சென்ஸ் பண்ணுச்சு. ஸோ இவரோட அந்த என்டையர் கதை தொகுப்புகளையும் பார்த்தோம்னா பெரும்பாலும் அது வந்து நார்வேல நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இதை படிக்கும்போது எனக்கு எப்படி இருந்ததுன்னா, ஊர்ல ஏதோ ஒரு கிராமத்துல நடக்கக்கூடிய கதைகள் மாதிரி எனக்கு தெரிஞ்சது. காரணம் என்னன்னா, ரொம்ப பிற்போக்குத்தனமான ஒரு அந்த மனித உறவுகள் அப்படின்ற ஒரு நிலையிலிருந்து எப்படி அந்த உறவுகளின் வழியாக சாதியை பாக்குறது, தன்னுடைய சுய கௌரவம்ன்ற பெயர்ல அந்த உறவுகளுக்குள்ள தன்னோட சுயநலத்தை வந்து அப்ளை பண்ண வைக்கிறது, அந்த உறவுகளை அணுகிறதுல இருக்கக்கூடிய அந்த உள சிக்கல்கள் ஆகட்டும், இல்ல வந்து அதற்குள்ள இருக்கக்கூடிய கணக்குகள் ஆகட்டும், இப்படி பல மனநிலைகளை வந்து அது ஏற்படுத்துற மாதிரி இருந்தது. அது மட்டும் அல்லாமல் இந்த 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 கதைகள்லாம் அவர் வந்து ஒரு ஒரு கலவையா தான் எனக்கு பிடிபட்டுச்சு. காரணம் என்னன்னா, அதுல வந்து குழந்தை சம்பந்தப்பட்ட, பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு கண்டென்ட் இருக்கு. அந்த குழந்தைகள் வந்து டீனேஜ் பருவத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் அவங்கள வந்து அடுத்த லெவலுக்கு அது திருமண உறவா இல்ல காதலா போகும்போது இவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பரிதவிப்புகள் இருக்குல்ல, அவங்க வந்து புலம்பெயர்ந்து ஒரு நவீனமான ஒரு தேசத்துக்குள்ள இருந்தாலும் அந்த கல்ச்சுரல் மென்டாலிட்டி, அந்த பிற்போக்குத்தனமான அந்த கல்ச்சுரல் மென்டாலிட்டிக்குள்ள இருந்து அவங்களால விடுபடுவது என்பது வந்து அவங்களுக்கு அவ்வளோ எளிதானதா கிடையாது. ஸோ அந்த குழந்தைகளுக்கும் வேறு தலைமுறையை சார்ந்த அந்த குழந்தைகளுக்கும் ரொம்ப துவக்க நிலையில போன அந்த பெற்றோர்களுக்கும் இடையான அந்த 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 இன்ட்ராக்ஷனே வந்து ரொம்ப ஒரு சிக்கலானதா இருக்கு. ஸோ நவமகன் தோழர் வந்து அவரோட என்டையர் ஸ்டோரிஸ்லுமே ஒரு அந்த ஒரு ஒரு சைலண்டான ஒரு அந்த அகவாழ்வு தொடர்பான அந்த உணர்வுகள் சம்பந்தமான விஷயங்களை த்ரூ ரிலேஷன்ஷிப், அந்த குடும்ப உறவுகளின் வழியாக தான் வந்து எல்லாத்தையுமே நகர்த்திக்கிட்டு போற மாதிரி இருக்கு. அதற்கூட வந்து சாதியம் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கு. எப்படி அங்க இருந்து பொருளாதாரம், தன்னுடைய பொருளாதாரத்தை வந்து அப்லிஃப்ட் பண்ணணும், ஒரு சொகுசான வாழ்க்கை வாழணுங்கிறதுக்காக அங்க அவங்க செய்யற வேலைகளின் ஊடாக அவங்க பரபரப்பான ஒரு வாழ்க்கைக்குள்ள ஓடுறது, அதன் ஊடாக வந்து இங்க இருக்கக்கூடிய உறவுகளோட அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த இன்ட்ராக்ஷன், இப்படி பல நிலைகள்ல இருந்து அந்த அந்த விஷயங்கள் எல்லாமே நகர்த்திக்கிட்டு போறாரு. ஸோ எனக்கு இன்னும் என்னன்னா, இதுல வந்து நவீனம் பிளஸ் வந்து ஒரு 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 கல்ச்சுரல் ஐடென்டிட்டி, அந்த கல்ச்சுரல் ஐடென்டிட்டி அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு ப்ரொக்ரெசிவா ஒரு அந்த நவீனமான ஒரு சூழலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த கல்ச்சர் சார்ந்த விஷயங்கள் வந்து மாறுதா, அது காணாம போகுதா அப்படிங்கறதெல்லாம் அங்க நடக்கல. அதை தக்க வச்சுக்கிறதுக்கு இவங்க மெனக்கெடுறது, அதுக்காக இவங்க வந்து தங்களை ஒரு மாதிரி எப்படி வச்சுக்கிறதுன்னு தெரியாம ஒரு ஊசலாட்டம் இருக்குல்ல, அது வந்து எல்லா கதைகள்லுமே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அவங்க வந்து பெரும்பாலான கதைகள்ல பார்த்தா நார்வேக்கு போறாங்க, அங்க வந்து அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரியான உடுப்புகள் போடுறாங்க, அதுக்கு சூழலுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறையை வந்து அங்க இருக்கக்கூடியவர்கள் மாதிரி அவங்க கட்டமைச்சுக்கிட்டாலும் கூட சிந்தனை ஓட்டத்துல தன்னோட வாழ்க்கையில குறிப்பா இந்த உறவு நிலைகள்ல வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுங்கிறது வந்து ஊர் நாட்டுல இருக்கிற மாதிரியான ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு தன்மையோடைய தான் அது நகர்த்திக்கிட்டு போகுது. நான் நினைக்கிறேன் அது வந்து அந்த துவக்க நிலைகள்ல புலம்பெயர்ந்து போனவர்கள் இருக்கக்கூடிய ஒரு உளவியல் சார்ந்த அல்லது அந்த கலாச்சார பண்பாட்டு ஒரு சாதிய கட்டமைப்புக்குள்ள ஒரு கௌரவம் சார்ந்து இருந்த சூழல்ல இருந்து வந்தவங்களுக்கு அதை கடக்கிறதுல இருக்கக்கூடிய சவால்கள் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். அது எல்லா வகைகள்லையும் அதை கடந்து சில பேர் வந்து வேற மாதிரியான ஒரு தன்மையோட அந்த அக்செப்டன்ஸோட இருக்காங்க. பட் பெரும்பான்மையான நபர்களுக்கு அந்த சிக்கல்கள் இருக்கிற மாதிரி நமக்கு இந்த கதைப்போக்குல வந்து நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. இன்னும் எனக்கு இதுல இந்த ஒட்டுமொத்த தொகுப்புல எனக்கு பர்சனலா பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஈழம் சார்ந்து ஐ மீன் இந்த புகலிடத்துக்கு வந்தவங்களை வந்து ஒரு அனுதாபம் கோருதலோ இல்ல வந்து நம்ம இவ்வளோ துன்பப்பட்டு வந்தோம், அஃப்கோர்ஸ் அதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் கூட இன்னொரு சைடா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு என்ன சொல்றது வேற ஒரு ஒரு மட்டமான அந்த முகத்தையும் தோலுரிச்சு காட்டுறது வந்து ரொம்ப வெளிப்படையா அதை சொல்லியிருக்காரு. அதை விமர்சனமாவும் அவர் கையாண்டு இருக்காரு. குறிப்பா வந்து இந்த உறவுகள் சார்ந்து டீனேஜ் பெண்களா டீனேஜ் பசங்களுக்கு வந்து காதல் வேற எத்னிசிட்டியோட இருக்கிறவங்களுக்கு காதல் ஏற்படும் போது அதை கையாளும் போது எவ்வளவு பிற்போக்குத்தனமா அந்த ஊர் நாட்டுல இருக்கிற மாதிரியான ஒரு தன்மையில் இருக்கிறது. அது இல்லாம அந்த ஊர்ல மத்தவங்களை போல நம்ம சொகுசா வாழணும், தன்னோட பொருளாதார மேட்டிமையை வந்து காட்டணுங்கிறதுக்காக அவங்க மெனக்கெடுறது, இப்படி அது ஒரு மாதிரி ஒரு கலவையான ஒரு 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 விஷயமா நடக்குது. மேலும் பார்த்தா இதோட வந்து அவர் சில இயக்கம் சார்ந்து வரக்கூடிய கதைகள்ல அவர் நேரடியா வந்து ஒரு ஒரு விமர்சனத்தை வந்து வைக்கிறாரு. அதை வந்து ஜார்ஜ் சொன்ன மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுடைய நிலையிலிருந்து நம்ம பாக்குறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஸோ இயக்கம் அப்படின்றத வந்து ஒரு ஒரு குளோரிஃபை பண்ணி நம்ம பார்க்கிற அந்த மனநிலையை வந்து அதை உடைச்சு அதால இன்னொரு சைடு ஒரு அபத்தமான ஒரு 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 வேற ஒரு முகம் இருக்கு இல்லையா, அதுல இருந்தா அதை கேள்வி கேட்கறது, அதை வந்து சுட்டி காட்டுறதும் வந்து சில கதைகள்ல அவர் செஞ்சிருக்காரு. அதுவும் ரொம்ப முக்கியமானதா நான் நினைக்கிறேன். இன்னொன்னு இதுல இந்த கதைகள்ல அந்த தூய துணைகள், ஸோ அந்த கதை வந்து ரொம்ப பெரிய கதை. ஸோ இதுல இந்த இவரோட கதைகள்ல பெண் பாத்திரங்களுக்கு வந்து ஒரு ஒரு முக்கியமான இடத்தை கொடுக்குறாரு. அதே நேரத்துல ஒரு ஒரு சிக்கல் என்னன்னா, பெண்கள் அப்படிங்கும்போது இந்த ஒரு எல்லாத்தையுமே கொடுக்குறவங்க, எல்லாத்தையுமே ஏத்துக்கிறவங்க, எல்லாத்தையுமே தாங்கிக்கிறவங்க அப்படியான ஒரு சென்ஸ் இருக்குல்ல, அது என்ன பேர்ல வேணா நம்ம சொல்லிக்கலாம். ஸோ அதுல ஏதோ ஒரு வகையில அந்த அந்த ஜெண்டரை வந்து இந்த சமூகம் கட்டமைச்சிருக்கிற எல்லா விஷயங்கள்லையும் உறவுகளுக்காக, குழந்தைக்காக, புருஷனுக்காக அது ஏதோ ஒரு வகையில சைலண்டா ஏத்துக்கிட்டு அந்த துன்பத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போற மாதிரியான ஒரு இது இருந்த அந்த தூய துணைகள்ன்ற கதையில எனக்கு அது எனக்கு அப்படி ஒரு ரொம்ப பெரிய கதை. அது வந்து எனக்கு அப்படி தோணுச்சு. காரணம் என்னன்னா, ஒரு ஆட்டிசம் இருக்கிற குழந்தைக்கு வந்து தாயாகவும் தந்தையாகவும் இருக்கிறவங்க அந்த அந்த ஆட்டிசம் குறைபாடால அந்த பெற்றோர்கள் பிரியறது அப்படிங்கிறது, அதை ஒட்டி நடக்கக்கூடிய அந்த உரையாடல்கள்லாம் இருக்கு இல்லையா அவங்களுக்கு மத்தியில. ஸோ அது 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 வந்து ரொம்ப அந்த பெண்ணே எல்லாத்தையுமே சுமக்கிறா, அந்த பெண்ணே எல்லாத்தையுமே டீல் பண்றா அப்படியான ஒரு வேற ஒரு கண்ட்ரியில இருக்கும்போது இது ஏதோ நம்ம ஊர் சைட்ல எளிய பெண்கள் செய்யக்கூடிய அதே விஷயத்த இது வேற மாதிரி அது அது அந்த பொண்ணு மேல எல்லாத்தையுமே விழுந்துகிட்டு இருக்கு. இன்னொன்னு அந்த அந்த கிளைமேக்ஸ்லயும் எனக்கு சுத்தமா, ஐ மீன் அந்த கதையினுடைய முடிவுல எனக்கு துளி கூட விருப்பமே இல்லை. அது ஏன்னா அதை இன்னும் அந்த பரிதாபமா ரொம்ப பாவமா அந்த பெண்ணை வந்து காட்டுற மாதிரி இருந்தது. பட் என்னன்னா இவரு தேர்வு பண்ண அந்த ஒவ்வொரு கதையினுடைய கருவும் வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆனது. ஒரு கலர் எமோஷன்ஸ், இது கம்ப்ளீட் எமோஷன்ஸ். எனக்கு அப்படிதான் இந்த எல்லா கதைகளுமே புரிஞ்சது. அந்த ஃபர்ஸ்ட் கதையில கூட அந்த பார்வதின்ற அந்த தம்பதிகள், அவங்க 70-75 வயசுக்காரவங்க இங்க இருந்து நார்வேக்கு அவ்வளவு குளிர் நாட்டுக்கு போறாங்க. ஸோ எப்படி அந்த உறவுகள், தன் சொந்த பசங்க வந்து அவங்கள கூப்பிடுறாங்க, நம்பி போறாங்க, அங்கேயே இறந்துடுறாங்க. ஸோ அது அது நம்மளால இமேஜினே பண்ண முடியல இப்படி நடக்குமா அப்படிங்கிறது. ஸோ அதுவே நம்ம ரெண்டாவது கதைக்குள்ள வந்தோம்னா அது வந்து ஆகிதம் கதையுமே வந்து ஒரு ரெண்டு பகுதியா நம்ம பார்க்கலாம். ஒண்ணு வந்து இந்த சச்சிநாதன், சத்தியநாதன், கேசவநாதன்ற ஒரு ரெண்டு நபர்களை வச்சு அந்த கதை நகரும். அந்த முதல் பகுதி வந்து ஒரு இயக்கம் சார்ந்து ஒரு செயல்பாடு ஒண்ணு நடக்கும் நாட்டுல. அதுல இருந்து ஏதோ ஒரு இதுல வெட்டப்பாயி வெளியில வந்து நார்வேக்குள்ள வந்து அவருக்கு ஏற்பட்ட அந்த உளச்சிக்கல் மற்ற விஷயங்களோட கதை நகரும். ரெண்டாவது பகுதி பாத்தீங்கன்னா அதுல கம்ப்ளீட்டா வேற ஒரு டைமென்ஷன் இருக்கும். அது வந்து அந்த ஊர்ல பிறந்து அந்த கலாச்சாரத்துல சூழல்ல வளர்ந்த அந்த பிள்ளைகள் வந்து காதலுக்குள்ள போகும்போதோ இல்ல திருமண உறவுக்குள்ள போகும்போதோ அதுக்குள்ள சாதியும் வர்க்கமும் எப்படி ரோல் பிளே பண்ணுதுங்கிறதையும் அவரு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாரு. ஸோ அதையெல்லாம் கடக்கிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய உளச்சிக்கல் சார்ந்ததாகவும், அந்த அந்த ஒரு பிற்போக்குத்தனமான அந்த மனநிலையை கடக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப சிக்கலானதாகவும் அவங்களுக்கு இருக்கு. ஸோ இது ஒட்டுமொத்தமா ஆக்சுவலி இப்போ ஜார்ஜ் வந்து எல்லா விஷயங்களும் சொல்லிட்டாரு. இப்போ எனக்கு திருப்பி என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. பட் ஓவராலா எனக்கு என்னன்னா இந்த ஒட்டுமொத்த கதைகளின் ஊடாக எழுத்தாளர் நவமகன் வந்து முழுக்க முழுக்க மனித அந்த குடும்ப உறவுகளின் ஊடாக தன்னுடைய உணர்வு நிலைகளை வந்து ஒரு ஒரு கட்டத்திலையும் கடத்த முயற்சி செய்யறாரு. அது வந்து இந்த புலம்பெயர்ந்து போன ஒரு தலைமுறைக்கு வந்து மிகப்பெரிய சவாலாக இருக்கு. ஸோ அதை கடக்கிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய டாஸ்க். அதுக்குள்ள நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஜெண்டர் வருது, ஒரு மாற்றுத்திறனாளி சம்பந்தப்பட்ட விஷயம் வரும்போது, முதியவர்கள் வரும்போது, டீனேஜர்ஸ் வரும்போது, காஸ்ட் வரும்போது, கிளாஸ் வரும்போது, இப்படி எல்லா நிலைகள்லையும் இவங்க எப்படி அதை அணுகுறாங்க, அதை ஒட்டி நடக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன அப்படிங்கிற விஷயங்கள், இதுக்குள்ள பொலிட்டிக்கலா சில கதைகளும் இருக்கு. இப்படி எல்லா வகையான ஒரு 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 கலவையான தன்மையோடு இதுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு கதைகளும் நகர்கிறது. ஸோ கண்டிப்பா நீங்க இந்த நூல், இந்த சிறுகதை தொகுப்பு வாங்கி வாசிக்கணும்னு நான் விரும்புறேன். வாய்ப்புக்கு நன்றி.